தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கண்ணியத்துக்குரிய ஹாஃபில் உபைதுல்லாஹ் காசி ஹசரத் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உஸ்தாதுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். பொதுவாகவே உலகம் எதிர்பார்ப்பது மாற்றத்தை மட்டுமே. மாற்றங்கள் மாற மாற உலகமும் மாறுகிறது, உலகத்தில் வாழக்கூடிய மக்களும் மாறுகிறார்கள். ஒரு காலத்துல ஆடைகள் குறைவாக இருந்தது. சும்மா முன்னாடி இல்லை, நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சும்மா அந்த பனியனு, கைலி இதுதான் இருக்கும். அதற்கு முன்னால் எடுத்து பார்த்தா அதை விட கொஞ்சம் குறைவான ஆடை, கோமணம் இந்த அளவுக்கெல்லாம் இருக்கும். காலம் நாகரீகம் மாற மாற அவர்களுடைய ஆடை முழுவதும் கண்ணியமாக மாறுது இல்லையா? இப்ப அந்த மாற்றம் தேவைன்னு சொல்லி அந்த மாற்றத்தை மாற்றமாக கருதுகிறார்கள். ஆடை குறைவாக மாறுகிறது. பழைய காலத்துல இருந்தது நாகரீகங்கிற பேர்ல இன்றைக்கு குறைவாக எல்லா ஆடைகளும் மாறுகிறது. சின்ன பிள்ளைங்க முதல் கொண்டு வெளியில நீ போகணும்னா சின்ன டிராயர் இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி காலங்கள் மாற மாற போகிறது. காலங்கள் மாறுவதும் வேறுபாடும் மாறுகிறது. வெயில் தாங்க முடியாம உட்கார்ந்துருக்கோம் எல்லாருமே. ஒரு பக்கம் வெயில், வெளியில அந்த அளவுக்கு வெயில் இருந்தாலும் நம்மளுடைய மார்க்கத்தினுடைய பற்று, அந்த ஈமான் உங்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கே உட்கார வைத்திருக்கிறது அல்லவா? அதற்கு அல்லாஹ்வுக்கு ஜஸாக் அல்லாஹ் ஹைரன் கசீரா. நிறைய ஊர்களில் நிறைய நம்மளுடைய விழாக்கள் இந்த மாதிரி தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நமது ஊர்லையும் இந்த மாதிரி இதற்குண்டான முயற்சிகளை செய்த நிர்வாகிகளுக்கும் இமாம்களுக்கும் அது சம்பந்தப்பட்ட எல்லா நபர்களுக்கும் அவர்களுக்கு பரக்கத்தையும் ரஹமத்தையும் அல்லாஹ் அதிகம் தந்தருள்வானாக. ஏன்னா ரொம்ப நேரம் பேச முடியாது. கிட்டத்தட்ட பெரிய பெரிய இமாம்கள் எல்லாம் மூத்த உலமாக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அதனால் குறிப்பிட்டு அதிகபட்சம் ஒரு 2 to 3 நிமிஷத்தில் நம்ம முடிச்சிருவோம். ரொம்ப பேசலாங்க. அந்த மாதிரி உலகத்தில் மாற்றம் தேவைப்பட்டதல்லவா, அந்த மாற்றம் இங்கேயும் வேணும் அப்படின்னு அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. உலமாக்கள் ஒரு காலத்துல உருவாகும் போது அவர்களும் மதரசாக்கள் உருவானவர்கள் தான். முன்னாடி இருந்த ஊர்ல எல்லாம் டக்குன்னு வீட்டில இருந்து அமுச்சு விட்டுருவாங்க. வீட்டுல வசதி இல்லைன்னா ஓத போன்றுவாங்க. அதுதான் ஒரே வழி முன்னாடி இருந்தது. வசதி இல்லை, அவங்களுடைய வீடுகளில் சாப்பாடு போட வழி இல்லை, துணிமணி எடுக்க கஷ்டமா இருக்கு அப்படின்னா சொல்லி அனுப்புகிற ஒரே ஒரு வாசகம் என்ன தெரியுங்களா? எப்பா நீ அஜர்த்து வேலைக்கு போயிரு, நீ போயிட்டேன்னா 3 வேளையும் உனக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க சொல்லி அனுப்புறது. இது எங்க ஊர்களையும் நடந்தது. அதனாலதான் தைரியமா சொல்றேன், இல்லைன்னா எங்க அஜர்த்து நடந்ததுன்னு கேட்டக்கூடாதுல்ல. 3 வேளையும் உனக்கு சாப்பாடு கிடைச்சிரும், நீ போனா ஒன்றும் தேவையில்லை, பின்னாடி ஒரு ஆள் இக்காமத்து சொல்லுவாரு, நீ இப்போ தொழு வச்சு நேர வீட்டுக்கு போகலாம், அடுத்து என்ன வேலை போய் தூங்கிடலாம். பகல் ஃபுல்லா உனக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தா போய் பார்க்கலாம், லுகர் இருக்கும், அசர் இருக்கும். அந்த வக்து 5 வக்து, ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தான் வேலை, 1 மணி நேரத்துக்கு உனக்கு சாப்பாடு போட்டு எல்லாமே செய்யறாங்க அப்படின்னு சொல்லித்தான் அமிச்சாங்க. வந்ததுக்கு பின்னாடி தான் தெரிஞ்சது, ஒரு நாள் இல்லை, அந்த 1 மணி நேரம் தான் ஃப்ரீன்னு. மிச்சம் இருக்க 23 மணி நேரமும் மக்களை யோசிக்கக்கூடிய நபர்கள் தான் ஆலிம்கள். அதனாலதான் என்னமோ ஒவ்வொரு ஊர்களிலும் நம்மளுடைய அக்கம்பக்க ஊர்களிலெல்லாம் நம்மளுடைய சின்ன சின்ன மாணவர்களை பிள்ளைகளை வழி தவறி போகக்கூடாதுன்னு ஒன்று கூட்டுறாங்க இல்லையா? அந்த ஒன்று கூடக்கூடிய தருணம் அந்த ஆலிம்களிடத்தில் தான் உருவாகிறது. நிறைய பேர் ஆலிம்களை கண்ணியப்படுத்துறது இல்லை, அவங்கள வரவேற்கிறதும் இல்லை. அஜர்த்தை நீங்கள் இப்படிலாம் செய்ய நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்றது இல்லை. நம்ம ஊரை சொல்லலை, நான் பொதுவான விஷயத்தை சொல்கிறேன். நிறைய ஊர்களில் நடக்கக்கூடியதை நான் சொல்லுகிறேன். ஆனால் அந்த மாதிரி உலமாக்களுக்கு ஆலிம்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது உங்களுடைய ஊர்களை மென்மேலும் அவர்கள் வளர்ச்சி திட்டத்துக்கு கொண்டு போவாங்க. அதுதான் ஆலிம்கள். அவங்க வேற எதையும் எதிர்பார்த்து வர்றதில்லை. இது மட்டும்தான் நம்மளுடைய ஊர் மக்களுக்கு நம்மளால் நம்மளோட விஷயத்தை ரப்புனுடைய அந்த விஷயத்தை எல்லாம் எடுத்து உரைத்து அவர்களுக்கு ஈமான்ல பலப்படுத்தணும். ஈமான் இல்லைன்னா அவர்கள் ரொம்ப பலகீனமாக போயிடுவாங்க. ஒரு விஷயத்தை சொல்றேன், கடுகளவு ஈமான் இருந்தால் சொர்க்கம் செல்லலாம்னு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கடுகுங்கிறது நம்ம சமையல் பண்றவங்களுக்கு தெரியும், அந்த சின்ன ஒரு இதுதான். இந்த அளவுக்கு ஈமான் இருந்தா நீங்க சொர்க்கவாசியா போயிடலாம்னா இந்த அளவு கூட ஈமான் வராதுங்கிறாங்க. இந்த அளவுக்கு ஈமான் வருவதற்கு உங்களிடத்தில் பலகீனமாக இருக்கும். இந்த அளவுக்கு ஈமானை ஏற்படுத்துங்கள். அந்த ஏற்படுத்துவதனுடைய தாக்கம் தான் இது.
இந்த மாணவர்களுடைய ஒன்று சேர்க்கை, அவர்களுக்கு நடத்தக்கூடிய மக்தப் மதரசா, வழி அனுப்பக்கூடிய சில ஹஜ்ஜு உம்ராவினுடைய வழிகாட்டியும் இங்கே நடக்கிறது அல்லவா? அதாவது அல்லாஹ் சில இடத்துல நிறைய அலங்காரங்களை காட்டுவான். நம்ம வீடு கட்டணும்னா வீடு கட்டின உடனே ஒரு 4-5 பேர் வருவாங்க. ஏப்பா இப்படி கட்டியிருக்கலாம்ல, இப்படி கட்டியிருந்தா நல்லா இருக்கும். அதாவது நல்லா இருக்கா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ற பேர் பாதியாத்தான் இருக்கும். முக்கால்வாசி நபர்கள் இன்னும் கொஞ்சம் அலங்கரிச்சா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு ஒரு 4 பேர் சொல்லுவாங்க. இன்னொரு 4 பேர் வந்து இதுல இந்த இடத்துல லைட் வைக்காம இந்த இடத்துல ஜிகு ஜிகு ஜிகுன்னு வச்சேன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் லைட்டு, அப்படி இல்லைன்னா அதுவும் கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்ப்பாங்க இல்லையா? ஆனா அல்லாஹு தாலா நம்மளை வைத்து அலங்கரிக்கிறார். எங்க ஹஜ்ஜுக்கு போற மக்களை வைத்து தான் அங்க அலங்காரமே. நீங்க எவ்வளவு தூரம் தவாஃபோ மற்ற இதெல்லாம் செய்கிறீர்களோ அமல்கள் எல்லாம் அங்க அலங்காரம் மக்களை வைத்து தான் அலங்காரம். அல்லாஹ் மக்களை வைத்து மட்டும்தான் ஆட்சி செய்கிறான். அங்கிருந்து கொடுத்துட்டான் உலகத்தை, நான் ஆட்சி செய்ய முடியும், உலகத்தை நான் ஆட்சி செய்ய முடியும். அல்லாஹ் படைத்தான் அல்லவா? ஆனா அல்லாஹ் இந்த உலகத்துக்கு வரல, நீங்க ஆட்சி செய்யுங்கன்னு ஆட்சி செய்வதற்கு மக்களிடத்தில் அல்லாஹ் கொடுத்துட்டான். நம்ம தான் ஆட்சி செய்யறோம். எங்க? நம்மளுடைய வீட்டுல, நம்மளுடைய வியாபாரத்துல, ரோட்ல போற ஒரு இடத்துல சண்டை போடுறது எல்லாம் அங்க ஆட்சியை காட்டுறது நம்மளா தான் இருக்கும் எல்லா இடத்துலையும். ஏன்னா நம்மளிடத்தில் அந்த தகுதியை ரப்புல் ஆலமீன் கொடுத்துட்டான். உலகத்துல உன்னை விட்டாச்சு, உலகம் முழுக்க நீ என்ன வேணாலும் செய், எல்லாம் உனக்கு அனுமதி. ஆனால் ஒரு நாளில் ஒரு மணி நேரமாவது என்னை பற்றி நீ நினை. அந்த நினைப்பதை நீ மட்டுமல்ல, உன்னை சார்ந்தவர்களும் நினைக்கணும் இல்லையா? அந்த சார்ந்தவர்கள் நாளைக்கு வழி தவறி போயிடக்கூடாது. அந்த அலங்காரம்ங்கிற ஒண்ணு உள்ள வந்துடணும். அந்த அலங்காரம் இப்ப மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அது அலங்காரம். இப்ப இல்ல, கல்வி கற்றவர்கள் என்றைக்கும் வழி தவற மாட்டார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், நீங்கள் சீன தேசம் சென்றாவது சீர்கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது. நீங்க எங்கேயாவது போகணும், ஆனா கல்வியை கத்துக்கணும். உலக கல்விக்கு முக்கியத்துவம் எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்கிறீர்களோ அதை விட மார்க்க கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். மார்க்கம் இல்லாமல் இன்னைக்கு வழி தவறக்கூடிய சமுதாயம் நிறைய போயிருச்சு. சிறு பிள்ளையில இருந்து நீங்கள் உருவாக்கும் போது அவர்களுடைய தாக்கம் பெரிதாக இருக்கும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஐந்தில் வயது இன்னைக்கு அஞ்சுல இருந்து நீங்க வளைச்சு கொண்டு போனீங்கன்னா அவர்கள் மார்க்கப்பற்றோடு இருப்பாங்க. அந்த ஒரு மார்க்கப்பற்றை இங்கு ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள், இமாம்கள், ஊர் மக்கள் அத்துணை நபர்களுக்கும் ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. அதனால நேரம் குறைவாக போயிருச்சு, இன்னும் அஜரத்துமார்கள்லாம் இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் ஊர் மக்கள் அத்துணை நபர்களுக்கும் ஈமானோடும் யகீனோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம்மளுடைய மாணவ செல்வங்களை எல்லாம் கல்வி ஞானத்தில் மிகைத்து திகைத்து நிற்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நம் அனைவருக்கும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் திரும்ப திரும்ப செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.